செருப்பு வீசினதை இங்க இருந்து பார்த்தோம்.
செருப்பு வீசினாங்க. விஜய் மேல செருப்பு வீசினாங்க.
ஆமா, செருப்பு வீசினாங்க. ஒரு 4-5 டைம் இங்கிட்ட இருந்து 3 தடவை வீசினாங்க, அங்கிட்ட இருந்து ஒரு டைம் வீசினாங்க.
ம்.
நாங்க இங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். எங்க கூட நின்னா தாமதமா வந்தாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா வேலூர்ல இருந்து அவர் கூட பஸ் முன்னாடி நீங்க ஒரு பஸ் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், சைட்ல விழுந்துட்டானுங்க அந்த பசங்க விழுந்துட்டாங்க. அப்படிங்கும்போது அவர் மெதுவா தான் வர முடியும். அவர் லேட்டா வந்தார், லேட்டா.
ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் இருக்குதுல்ல, அந்த மாதிரியே தான் ஒரு தொண்டன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிளா இருக்கணும். தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் அவ்வாறு இருக்க வேண்டும். மாற்று அரசியலுக்காக தான் நடிகர் விஜய் அவர்களையே நாங்கள் வரவேற்கிறோம். நானும் நடிகர் விஜயின் தீவிர ரசிகன், இப்பொழுது தொண்டன். பொறுப்பான தொண்டர்களே கட்சியின் வளர்ச்சிக்கு உதவுவார்கள். பொறுப்பான தொண்டர்களாக இருக்க முயற்சி செய்யும். மக்களின் பாதுகாப்பில் தொண்டர்களுக்கே முழு பங்கு. தலைவரை சந்திக்க வரும் மக்களுக்கு தொண்டர்கள் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதுக்கப்புறம் தான் காவல்துறையோ அரசாங்கமோ பாதுகாப்பு கொடுக்கணும். முதல்ல நீங்க பாருங்க நம்ம மக்களை, மக்களோட மக்களா நம்மளும் சேர்ந்து சாரை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது ரசிகர் கூட்டம் தானே அந்த மாதிரி பண்ணும். தொண்டர்கள் அப்படி பண்ண மாட்டாங்க. ஸோ தொண்டர்களா இருக்க கத்துக்கங்க. அரசியல் நம்மளுக்கு புதுசு தான், கத்துப்போமே. எவ்வளவு நாள் தான் ஊழல் அரசியலையே பார்த்துட்டு இருக்கிறது? நேர்மையான அரசு வேணும்ல, அதுக்காக தானே எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப அதுக்காக போராடுறதுக்கு இருங்க. கோடிக்கணக்கான தொண்டர்களில் நானும் ஒருவன். கட்சி தொண்டர்கள் சரியில்லைன்னு நான் சொல்ல வரல, ஆனால் கட்சி தொண்டர்கள் இன்னும் பொறுப்போட இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். நம்ம பொறுப்பு இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா நம்மளை இன்னும் என்ன சொல்லுவாங்க, சும்மா ரசிகர் கூட்டம் ரசிகர் கூட்டம்னு நம்மளை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம பொறுப்பாக இருந்தால் தான் மக்கள் நம்மளை நம்புவாங்க. மக்கள் நம்மளை நம்பினாதான் நம்மளால ஜெயிக்க முடியும். ஸோ மக்களுக்கான அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்னு பழைய மூத்த அரசியல்வாதிகள்லாம் தெரியணும்ல. அப்போ நம்ம உண்மையான நேர்மையான அரசியலை காட்டணும். உண்மையான தொண்டன் எப்படி இருப்பான் அப்படின்னு காட்டணும். மக்களுக்கு தொண்டர்கள் மேல நம்பிக்கை வரணும். அப்பதான் நம்ம கட்சியை மக்கள் ஏத்துப்பாங்க. அது.